Hi bro, welcome to our channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் 3ER 1.5, 3IR 1.5 அப்படி என்னது அப்படின்னு சுருக்கமாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் கம்பெனியில் வேலை செய்கிறதா இருந்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரு வீடியோவாக மேக் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு தனியாக ஒரு இடத்துலையும் நம்ம வேலை ரிலேட்டடாக, அதாவது நம்ம மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டடான ஒரு வீடியோவை மேக் பண்ணி நீங்கள் மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்பினால், அதாவது இப்போ நான் எப்படி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேனோ அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் மற்றவங்களோட ஷேர் பண்ண விரும்பினால் ஒரு வீடியோவாக மேக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் அந்த வீடியோவை அனுப்புங்க. நான் ஒரு முறை அந்த வீடியோவை பார்த்துட்டு அது ரீசனபிளாக இருந்ததுன்னா, அதாவது நம்ம இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டடான ஒரு வீடியோ இருந்ததுன்னா, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இருந்ததுன்னா, நான் நம்ம சேனலில் உங்கள் வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ப்ரோ, வாங்க டாபிக்குள்ளே போகலாம். இப்போ 3ER அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒரு அவுட்டர் டயாமீட்டரில், அதாவது எக்ஸ்டர்னல் டயாமீட்டரில் த்ரெட்டிங் பண்ணுறதுக்காக நம்ம 3ER இன்செட்டை பயன்படுத்துவோம். 3ER இன்செட்டு 1.5 அப்படின்னா என்னதுன்னா த்ரெட்டுடைய பிச்சு. அதே போல் 3IR 1.5 அப்படின்னு பார்க்கும்போது 3IR அப்படின்னா நம்ம இன்டர்னலில் த்ரெட்டிங் பண்ணுறதுக்காக நம்ம 3IR பயன்படுத்துகிறோம். பிச் வந்து 1.5. ஓகே ப்ரோ, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். நம்ம எக்ஸ்டர்னல் டயாவில் த்ரெட்டிங் பண்ணுறதுக்கு வந்து ER இன்செர்ட் பயன்படுத்துகிறோம். இன்டர்னல் டயாவில் த்ரெட்டிங் பண்ணுறதுக்கு வந்து நம்ம IR இன்செர்ட்டை பயன்படுத்துகிறோம். அவ்வளோதான் bro. Okay bro, thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.